Anmeegakurippugal YouTube channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
இந்த Pongal திருநாள் மூலமா நம்ம குடும்பத்துல மகிழ்ச்சி பொங்கி சந்தோஷம் நிலைத்திருக்க பொங்கல் வைக்கிற நேரம் எந்த நேரத்துல வச்சா நமக்கு குடும்பம் நல்ல சுபிக்ஷமா இருக்குங்கிறத பத்தி தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம ஆன்மீகம் குறிப்புகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீட்டில் பெரியவங்களாம் இருந்தாங்கன்னா பார்த்தீங்கன்னா அவங்க Pongal பொங்கும் போது ஸோ எந்த திசையில பொங்குது, எப்படி பொங்குது அப்படிங்கிறத பார்த்து அந்த நாளுக்குரிய அந்த ஆண்டு இப்போ இந்த திசையில பொங்கிருச்சுன்னு ஒரு பரபரப்போடு இருப்பாங்க. கிழக்கு பொங்கிருச்சு அப்படின்னு ஒரு ஹாப்பியாக இருப்பாங்க. ஸோ அதை வச்சு ஏன் சொல்கிறோம் அப்படின்னா நம்ம அந்த Pongal பொங்குற திசையை வச்சும் அந்த நேரங்களை வச்சும் நமக்கு அந்த ஆண்டு முழுதும் நமக்கு ஒரு பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி நம்ம பெரியவங்க நமக்கு கணிச்சிருக்காங்க. ஸோ அதை வச்சு நம்ம நல்ல நேரங்களில் Pongal வச்சோம் அப்படின்னா அந்த ஆண்டு முழுதும் நமக்கு சிறப்பாக இருக்கும். ஸோ அதன்படி பார்த்தோம் அப்படின்னா இப்போ காலையில் சூரிய உதயத்துக்கு முன்னாடி, அதாவது சில பேர் நாலு மணிலேருந்து ஆறு மணிக்குள்ளே வச்சு பொங்கலை வச்சு இறக்கி சூரிய உதயம் ஆன உடனேவும் அந்த பொங்கலை படைச்சு நமக்கு வந்து சாமி கும்பிட்ற பழக்கம் இருக்கும். ஸோ அப்படின்னா அது வந்து நம்ம டைம் பார்க்கணும்னு அவசியம் இல்லை, நாலு டு ஆறுக்குள்ளே வச்சு நம்ம சாமி கும்பிட்டுக்கலாம். அதே டயத்தில் நம்ம வந்து Pongal வந்து சில பேர் வந்து பிள்ளைங்களாம் தூங்குறாங்க, எந்திரிச்சதுக்கப்புறம் வைப்போம். ஸோ அப்படின்னா நம்ம வந்து வைக்கிற டைம் வந்து பார்த்திங்கன்னா இந்த தடவை ஜனவரி பதிமூணாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு Pongal thai Pongal பிறக்குது. ஸோ thai Pongal பிறக்கிற நேரத்தில் இப்போ ஆறு மணி டு நம்ம வெள்ளிக்கிழமையா இருந்ததுனால இருக்கிறதுனால சுக்கிர ஹோரையில வச்சோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். நமக்கு வந்து இந்த டைம் வந்து ரெண்டு தடவை அமையுது. சுக்கிர ஹோரை வந்து காலை வெள்ளிக்கிழமைனா காலை ஆறு டு ஏழு ஒரு சுக்கிர ஹோரை வரும். அதே டயத்துல பிற்பகல் வைக்கிறதா இருந்தா ஒன்று டு ரெண்டு நம்ம வைக்கலாம். சுக்கிர ஹோரையில வச்சோம் அப்படின்னா மிக மிக சிறப்பு. சூரியனுக்கு உகந்த ஹோரைன்னு சொன்னோம் அப்படின்னா சுக்கிர ஹோரை தான். நம்ம இந்த சுக்கிர ஹோரையில Pongal வைக்கிறது மிக சிறப்பா இருக்கும். இந்த நேரத்தை நீங்க பயன்படுத்தி இப்போ நம்ம வந்து சில பேர் வந்து காலையில சீக்கிரம் காலையில வைக்கிற பழக்கம் இருக்கும் பன்னெண்டு மணிக்குள்ள. அப்படின்னா காலையில ஆறு டு ஏழு முடியல அப்படின்னா Pongal வச்சுட்டு ஏழு டு எட்டு புதன் ஹோரையிலையும் நம்ம Pongal வச்சு வழிபடுறதுக்கு சிறப்பான நேரம் தான் காலை ஏழு டு எட்டு. அதே இது புதன் ஹோரையில மதியம் பிற்பகல் வைக்கிறதா இருந்தா ரெண்டு டு மூணு வைக்கலாம். அதுவும் மிக சிறப்பு தான் நமக்கு. காலையில பார்த்தீங்கன்னா ஏழு டு ஆறு டு ஒன்பது வரைக்குமே நமக்கு நல்ல நேரம் தான் இருக்கு. அதே டயத்துல ராகு காலம் வெள்ளிக்கிழமை பத்தரை டு பன்னெண்டு அந்த நேரத்தை Pongal வைக்கிறதுக்கு தவிர்க்கிறது மிக சிறப்பு. ஸோ இதை விட வந்து பஞ்சாங்கப்படி பார்த்தோம் அப்படின்னா அமிர்த யோகம் தரக்கூடிய நேரம்னு பார்த்தோம்னா பன்னெண்டு டு ஒன்றரை மிக சிறப்பா இருக்கு. அந்த நேரமும் Pongal வைத்து நம்ம வழிபாடு செய்யலாம். இப்ப Pongal பொங்கி வழியிற திசையை வச்சு நம்ம பெரியவர்கள் வந்து அந்த வருடம் எப்படி இருக்குங்கிறத பத்தி கணிப்பாங்கன்னு சொன்னேன். அந்த வீடியோ நம்ம சேனல்ல ஏற்கனவே போட்டிருக்கோம். அதோட லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுத்துருக்கேன். நீங்க பாக்குறதுனா பாத்துக்கோங்க. கிழக்கு, மேற்கு, தெற்கு, வடக்கு எந்த திசையில பொங்கி வழிஞ்சா என்ன பலன்கள் அப்படிங்கிறத பத்தியும் நீங்க தெரிஞ்சுக்கோங்க.
அனைவருக்கும் இனிய Pongal நல்வாழ்த்துக்கள். நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம அது பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ஆளுங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும்.